அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டு எழுதிட்டாங்க. அது நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தரப்படுகிறது. கவனுங்க. பூரணமே தெய்வம் ஐயா என உரைத்தார் ஐயா. பூரணமே தெய்வம் என உரைத்தார் ஐயா. கலைஞான பதினாறு பூரணமே ஆகும் என்று அகத்தியர் கூறுறார். கலைஞான பதினாறு பூர்ணமேங்கிறார். பூரணத்தை அறிந்தால் மட்டுமே தெய்வத்தை அறிய முடியுங்கிறார். தெய்வம் என்பது ஆண்டவனுக்கு ஒரு பெயர், தெய்வம் என்று பொருள் உண்டு. அப்போ பூரணம் அப்படின்னு என்றால் பூரணமே அப்படின்னு என்றால் பதினாறுங்கிற மூச்சு தான் பூரணம், பூரணம் அப்படிங்கிறார். வெளிமூச்சுக்கு பேர் ஈன மூச்சு, அழியக்கூடியது. ஞான மூச்சு என்பது தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் குழந்தைக்கு இறைவன் பதினாறுங்கிற மூச்சை இயக்கி கொண்டு இயக்க வைக்கிறார். அது இயக்க வைக்கல, இறைவன் நமக்காக இயக்கி கொண்டிருக்கிறார். அந்த மூச்சை அறிந்து சதாகால உள் மூச்சிலேயே யார் ஓடுதோ அவங்களுக்கு தான் பூரணம் என்று பெயர். அதை அறிஞ்சாதான் தெய்வத்தை அறிய முடியும்னு சொல்கிறாரு. அந்த பதினாறுங்கிற மூச்சை சதாகாலம் வெளிமூச்சை நிப்பாட்டி உள்மூச்சிலேயே பூரண மூச்சாக சதாகாலம் ஒரு மணி நேரத்தில் அகத்தியர் கூறியது போல் நாம் செய்ய வைப்பது இந்த உலகில் முதல் முறையாக ஆதிநாத வாசி வித்தியால் மட்டுமே முடியும். சகல சௌபாக்கியம் பெறுக.